இன்னைக்கு மார்கழி மாத அமாவாசை அன்னம் பகிர்தல் சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல அமாவாசை அன்னம் பகிர்தல் மிகச்சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பாண்டிக்கு வந்து சாப்பாடு போட்டு காய் புடலங்காய் கூட்டோட சாம்பாரோட சாப்பாடு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் குடும்ப நன்மைக்காகவும் உலகத்துல எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டி அமாவாசை அன்னம் பகிர்தல் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி இறைவா. ஆ?
ஓடி இந்தாங்க.